ஒரு விஷயத்த பேசணும்னா பார்த்துட்டு வரணும். சிவாஜி கணேசன் நடிச்சது நீங்க பார்த்தாங்களான்னு தெரியல. நாங்களாம் சின்ன வயசுல டெண்டு கொட்டையிலேருந்தே பார்த்துட்டு இருக்கிறோம். அதான் சொல்லிட்டாரு இவர் படிக்கலன்னு. அப்ப என்ன வேலை? சிவாஜி கணேசனை பாக்குறதா வேலை. ஒழுக்கத்திலிருந்து ஒழுக்கம், மரியாதை, கண்ணியம் எல்லாத்தையுமே சிவாஜி கணேசனை பார்த்து இவங்க ரசிகரான் யாரு? கிருஷ்ணவேணி அம்மா. அப்ப நாங்க யாரு? அப்ப நாங்க யாருன்னு கேக்குறோம். எது இந்த வஞ்ச புகழ்ச்சி வேணாங்க சார் உங்களுக்கு. நடுவர் ஐயா அவர்களுக்கு வஞ்ச புகழ்ச்சி வேண்டாம். அப்ப நாங்க யாரு? அப்படி ரசிகையாமா. நான் ஒரு காட்சியை சொல்றேன், நான் எப்படி ரசிகையானேன்னு. சின்ன வயசுல எங்க வீட்டுல எங்க அப்பச்சி எப்ப பார்த்தாலும் குச்சி எடுத்து துரத்திட்டே இருப்பாரு, மிரட்டிட்டே இருப்பாரு. அப்படியெல்லாம் பயப்படுவா அப்பச்சி பார்த்து. அவர் ஒரு நாள் கர்ணன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு டெண்டு கொட்டாயில, கூட்டிட்டு போறாரு. நம்ம முறுக்குக்கு முட்டாய்க்கு தான் போனோம், அது வேற விஷயம். அவர் படம் பார்த்துக்கிட்டே இருந்தார். கடைசி காட்சி வருது. கடைசி காட்சி எல்லா காட்சியில அழுதுருப்பாரோ என்னமோ எனக்கு தெரியல. அந்த காட்சியில உடஞ்சி அழுக ஆரம்பிச்சுட்டாரு. கடைசி காட்சியில ஆஹ் அப்படியே வந்து நெஞ்சில அம்பு வாங்கி, அவங்க சொன்னது அம்பு அம்பு தாங்கி இறந்து கிடக்குறாரு, இறக்குற தருணத்துல இருக்கிறாரு. அப்ப க கர்ண கண்ணன் வந்து கேக்குறாரு, உன்னோட தர்மத்தை எனக்கு தானமா கொடுன்னு கேக்குறாரு. அப்போ என் பிறவி பலனையே அடைய வச்சுட்டியேன்னு சொல்லி அவரு என்னோட தர்மத்தை நான் தரேன்னு சொல்றாரு. அப்ப எங்க அப்பச்சி துண்டை பொத்திக்கிட்டு அழுக ஆரம்பிச்சுட்டாரு. அதை பார்த்துட்டு வரோம், எதுக்காக இவர் அழுகுறாரு அப்படின்னு. முதல் முதல்ல நான் கர்ணனா கர்ணனை பார்த்தே ஆகணும், இப்படித்தான் கர்ணன் இருந்தாங்களான்னு என் மனசுல பதிய வச்சதே அந்த முதல் படம் தான். நான் வளர்ந்ததுக்கு அப்புறம் கர்ணன் படம் பார்க்க ஆரம்பிச்சேன். கர்ணன் படமும் பார்த்தேன், கர்ணன் கர்ணன்கிற கதாபாத்திரத்தை படிச்சேன். கர்ணனோட கதாபாத்திரம் என்ன? கர்ணனோட கதாபாத்திரம் அந்த கதையில வரபடி சூரிய தேவனோட தவத்துல பிறந்த ஒரு குழந்தை, சூரிய தேவனோட தவத்துல பிறந்த ஒரு குழந்தை. அவங்களோட உயரத்தை எப்படி வர்ணிச்சிருப்பாங்க அந்த புத்தகத்துல? ஏழடி உயரம், நல்ல அகண்ட மார்பு, பெண்களே வியக்கிற அளவுக்கு. அதாவது எங்க கிருஷ்ணவேணி அம்மாலாம் பார்த்தாங்கன்னா ரொம்ப வியந்து பார்ப்பாங்க, அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த பார்வை உள்ளவங்க. அப்படி ஒரு உடல்வாகு அவங்களுக்கு. அப்படி இருக்கிற ஒரு கர்ணன் நம்ம சிவாஜி கணேசன் ஐயா எப்படி இருப்பாரு நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். சராசரி உயரம், சராசரியான கலர், அப்படி. ஆனா அவர் ரொம்ப பேரழகு. அப்படிதான் அவரை நாம பார்த்திருக்கோம். அப்போ கர்ணன்னு சொன்னா அந்த ஏழடி உயரம் நம்மளுக்கு ஞாபகம் வராது, சிவாஜி கணேசன் தான் ஞாபகத்துக்கு வருவார். அப்படி அற்புதமான நடிகர். இவங்க என்ன நடிக்கிறத நல்லா பார்க்கலன்னு நினைக்கிறேன். இந்த எப்ப பார்த்தாலும் ஆஹ் இந்த புராண இந்த சமூக கதைகளுக்கு இருக்கிற கதையை மட்டும் பார்த்திருக்கீங்க, ஒரு சில படங்களை தான் பார்த்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். திருவர் அருட்பெருச்செல்வர்னு சொல்லி ஒரு படம், அதுல திருநாவுக்கரசரா ஒரு படம், ஒரு கதாபாத்திரம் நடிச்சிருப்பார். கடைசி கடைசி சீன்ல தவிர்த்துட்டு போவார்.
அந்த காட்சியை பார்த்து அழுகாத யாராவது இருந்திருப்பாங்களா அந்த படம் பாக்குறப்போ? பக்தின்னா என்ன? பக்தி நாத்திகம் பேசிக்கிட்டு இருக்கிற ஒருத்தனை கொண்டு போய் விட்டு அருட்பெருஞ்செல்வன் படம் பார்க்க வைங்க, வெளியில வரும்போது சிவனே போற்றிம்பா, சிவனே போற்றின்னு சொல்லிட்டு வெளியில வருவான். அதே மாதிரிதான் கந்தன் கருணை வீரபாகுங்கிற கேரக்டர் மட்டும்தான் அதுல கேட்டு வாங்கி நடித்த படம் அது. நான் வீரபாகுவா தான் நடிப்பேன்னு கேட்டு வாங்கி, முருகனா நடிக்கல, முருகனா நடிக்கல, வீரபாகுவா தான் நடிப்பேன் நடிப்பேன்னு சொன்னாரு. முருகனுக்கு வர தளபதியான வேடம் அது. அப்படிப்பட்ட கதாபாத்திரம் அது. அதில் நடை நீங்க சொன்னீங்களா ஐயா, தர உத்தம புத்திரன்ல வர நடை என்ன ஒரு நடை அப்படின்னு, அதை விட நடை மிகுந்த நடை, அதை விட மிகுந்த நடை கந்தன் கருணையில் நான் பார்த்து ரசித்த வியந்த நடை. அதே மாதிரிதான் அப்படியே ஒரு அதே நடை நீங்க திரும்பி பாத்தீங்கன்னா திருவிளையாடல் இருக்கும். அந்த மணல்ல சாஞ்சு சாஞ்சு நடப்பாரு, அப்படியே தாவி தாவி நடந்து வருவார். அந்த நடை என்ன அழகுங்க சார், என்ன அழகு அந்த நடை. நாம சிரிச்சிருவோம், ரசிச்சிருவோம், விழுந்துருவோம் அந்த நடிப்புல. அப்படி ஒரு அருமையான நடிகர் அவர். அவரோட நடிப்பை அதிகமா தூக்கி நிறுத்துறது புராண கதாபாத்திரங்கள் தான். இதுல நீங்க நீங்க மறுப்பெல்லாம் சொல்லிடவே முடியாது. எங்க நடுவரையர் நல்லா தெரியும், அவர் சிவாஜி கணேசன் ரசிகர்னால இந்த படங்களை தான் அதிகமா பார்த்திருப்பாரு, எங்களுக்கு நல்லா தெரியும். எதிரணிகள் ரொம்ப நம்பிக்கையா உட்கார்ந்துருக்காங்க, நாங்க எப்படியும் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு. ஐயா நீங்க எப்படி நம்ம வீட்டுல அப்பா அண்ணன் இந்த மாதிரி பாசத்தோட இருக்கிற எல்லா உருவத்தையும் நம்ம கண்ணு முன்னாடி பார்த்திருப்போம். சிவனை பார்த்திருக்கீங்களா? சிவனை பார்த்திருக்கவே மாட்டோம். முருகன் சிவனை பார்த்திருக்க மாட்டோம், முருகனை பார்த்திருக்க மாட்டோம், இப்படி கர்ணனை பார்த்திருக்க மாட்டோம். அத்தனை கதாபாத்திரங்களுக்கு உயிர் கொடுத்தவர் சிவாஜி கணேசன் அவர்கள். அத்தனை கதாபாத்திரங்களுக்கும். அதன் பிறகுதான் நீங்கள் அதையெல்லாம் நீங்க ஒண்ணு ரசிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா புராண கதைகளை தான் முதல்ல ரசிப்பீங்க. சமூக கதாபாத்திரங்கள் இல்ல, சமூக கதாபாத்திரங்கள் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான. எங்களை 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 எதிரணியில் இருக்கும் நான் குருவா மதிக்கிறேன். எங்க தங்கவேல் ஐயா ஒண்ணு சொன்னார், அவர் சிகரெட் பிடிக்கிறது கூட அந்த சிகரெட் புகை கூட நடிக்கும்னு சொன்னார். ஆமா நடிக்கும். ஆனா ஒரு புராண கதைகள்ல பாக்குறதுக்கே அதே பசங்களை கொண்டு போய் உட்கார வச்சு பாருங்க, வெளியில வரும்போது ஒரு தமிழ் புலவனா வெளியில வந்துருவான். அத்தகைய தமிழ் வார்த்தைகள் நிறைந்தது. தமிழே தமிழை வந்து அவ்வளவு அவ்வளவு அழகா உச்சரிக்கவே முடியாதுங்க ஐயா. அத்தனை அருமையா இருக்கு அவரு. என்னால அந்த வசனங்களை, ஏன்னா அவரு இமயம் இமயம் அவரு, அவரோட வசனங்களை எங்களால உத்து பேச முடியலனாலும் ஆனா எங்க நடுவர் பேசிட்டார். வீரபாண்டிய கட்டபொம்மன்ல இருந்து எதிரணிலையும் பேசிட்டாங்க. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனா பல வரிகளை விட்டுட்டீங்க, ஏன்னா பேச முடியாது, அவரோட இதைகளை பேச முடியாது. அப்புறம் இவங்க ரசிகர் ரசிகர் சொன்னாங்கல்ல, நானும் இன்னும் ரசிகங்கிறதுக்கு இன்னொன்னு பதிவிடுறேன். எனக்கு சிவாஜி கணேசன் இறந்த அன்னைக்கு ரெண்டு துக்க நாளுங்கய்யா, ரெண்டு விதமான துக்க நாள். நிஜமாவே எங்க வீட்டுல எனக்கு பொண்ணு பாக்குற நிகழ்ச்சி நடக்குது.
நான் அழுதேன், ஐயோ சிவாஜி இறந்துட்டாரே நான் அழுகிறேன். எங்க வீட்டுல இருக்கிற ஆத்தா வந்து என்ற கண்ணத்தை புடிச்சு இடிக்குது, ஏண்டி அழுகிற, இப்படி அழுதினா மாப்பிள்ளை பிடிக்கல. நிஜமாவே பிடிக்கலதான், என்ன சொல்ல முடியும், நிஜமாவே பிடிக்காம தான் போச்சு. இருந்தாலும் நான் சிவாஜி கணேசனுக்கும் அழுதேன், அதுக்கும் சேர்த்தி அழுதேன். ஒவ்வொரு நாளும் அவரோட நினைவு நினைவு தினத்தன்னைக்கு நான் ரெண்டுக்கும் இன்னும் அழுதுகிட்டு தான் இருக்கிறேன். ஆஹ் இது நகைச்சுவைக்காக. அப்புறம் எங்க நடுவர் ஐயா வந்து சிவாஜி கணேசனை பத்தி நிறைய பேசுவார்.